Hello friends, இந்த Yellow Capsicum Chutney எப்படி செய்வோன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, வறுத்த வேர்க்கடலை கடலை கொஞ்சம், காஞ்ச மிளகாய் 2, வெள்ளைப்பூடு கொஞ்சம், பூண்டு 4 6 7 பூண்டு, இஞ்சி எல்லாம் வதக்கிட்டு Yellow Capsicum cut பண்ணி வச்சுருந்த Yellow Capsicum நல்லா வதக்கி உப்பு போட்டு புதினாவும் கொஞ்சம் அது புதினாவும் சேர்த்து வதக்கி நல்லா வதக்கவும். புதினா நல்லா வதங்கினதும் கொஞ்சம் புளி சேர்த்து நல்லா வதக்கி ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, அந்த குண்டு மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை தாளித்து இந்த சட்னிக்கு அப்படியே சட்னிக்குள்ள மேலே ஊற்றிருங்க. செம்ம டேஸ்டியான Yellow Capsicum Chutney ready. தோசைக்கு இருக்கிற செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.